ராமாயணத்தில் ராவணனோடு நடந்த போர் நிறைவடைந்தது. ராமர் வெற்றி பெற்றுவிட்டார். இந்த தகவலை அசோகவனத்தில் ராமரின் வருகைக்காக காத்திருக்கும் சீதாதேவியிடம் விரைந்து சென்று தெரிவித்தார் அனுமன். இந்த செய்தியால் மனமகிழ்ச்சி அடைந்த சீதாதேவி ஆஞ்சநேயருக்கு ஏதாவது த பரிசு தர விரும்பினாள். உடனடியாக தனக்கு அருகில் படர்ந்து சென்ற வெற்றிலை கொடியை எடுத்து மாலையாக்கி அனுமனிடம் தந்தாள் சீதை. மகாலட்சுமியின் அம்சமான சீதாதேவியின் வெற்றிலை மாலையால் மனமகிழ்ந்தார் அனுமன். இதனால் சீதாதேவியை போன்று நாமும் வெற்றிலை மாலை அணிவித்தால் அதனால் மனம் மகிழ்ந்து நமக்கு அனுமன் வெற்றியை தருவார் என்பது நம்பிக்கை. இதன் காரணமாகவே வெற்றிலை மாலை சாற்றும் வழக்கம் வந்தது. பொதுவாகவே வெற்றிலை என்பது வெற்றியை தரக்கூடிய இலையாகும். அதன் காரணமாகவே அனைத்து விசேஷங்களிலும் வெற்றிலை முக்கியமான பொருளாக கருதப்படுகிறது. இது எங்கள் வீட்டில் ஆஞ்சநேயருக்கு நாங்கள் கட்டின வெற்றிலை மாலை. நம்ம கையால் சாமிக்கு பூ கட்டுவது, மாலை கட்டுவது அது ஒரு தனி சந்தோஷம்தான்.